தமிழக பாஜக தலைவர் annamalaiயின் பதவிக்காலம் கடந்த ஜூலையில் முடிந்த நிலையில் அந்த பொறுப்புக்கான தேர்தல் மீண்டும் ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் நடக்க உள்ளது. மீண்டும் annamalai தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவாரா என்பது குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. கரூர் மாவட்டத்தில் உள்ள சின்னதாராபுரத்தை அடுத்த தொட்டம்பட்டி என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் annamalai. அரசியல் பின்புலம் இல்லாத விவசாய குடும்பத்தில் பிறந்த இவர் பொறியியல் பட்டதாரி மற்றும் நிர்வாகத்தில் முதுகலை பட்டதாரி பட்டம் பெற்றார். முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியாக பணியாற்றியவர் இவர். யூபிஎஸ்சி தேர்வுக்கு தகுதி பெற்று இந்திய காவல்துறை சேவை அதிகாரியாக பணியாற்றியவர். தன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அரசியலுக்கு வந்த அவருக்கு தமிழக பாஜக துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக தேசிய தலைவர் ஜெகத் பிரகாஷ் நட்டாவால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் எட்டாம் தேதி நியமிக்கப்பட்டார். பொறுப்பிற்கு வந்த நாள் முதல் திமுகவிற்கு சிம்ம சொப்பனமாக இருந்த இவர் அரசியலில் இளைஞர்களின் பார்வையை பாஜகவின் பக்கம் திருப்பினார். ஆதாரங்களுடன் பேசுவது, தீர்க்கமான கருத்துக்களை அரசியலில் வெளிப்படுத்துவது என்ற தன் செயல்களால் சாமானியர்களையும் பாஜக நோக்கி வருவதற்கு ஆதாரமாக இருந்தார். இவரது என் மண் என் மக்கள் யாத்திரை தமிழக அரசியலில் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. தன் பதவி காலத்தில் தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களிலும் கட்சி பணியை ஆற்றினார். தேர்தல் பிரச்சாரங்களில் தீவிரமாக ஈடுபட்டார். இவரது மூன்றாண்டு பதவிக்காலம் கடந்த ஜூலை மாதத்துடன் முடிவடைந்துள்ளது. மாநில பாஜக தலைவர் பதவிக்கான தேர்தல் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் நடக்கும் என பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தற்போதைய மாநில தலைவர் annamalaiயை இரண்டாவது முறையாக மீண்டும் தேர்வு செய்ய பாஜக தலைமை திட்டமிட்டுள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக டிசம்பர் இரண்டாம் தேதி சென்னையில் நடந்த பாஜக ஆலோசனை கூட்டத்தில் தமிழக பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், தமிழக இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி ஆகியோர் பங்கேற்றனர். அனைத்து முன்னணி நிர்வாகிகளும் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் மீண்டும் annamalaiயை மாநில தலைவராக தேர்வு செய்ய வேண்டும் என்று பூர்வாங்கமாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. annamalai தன் பதவிக்காலத்தில் கட்சியின் வளர்ச்சிக்கு பெரும்பணி ஆற்றியுள்ளதாக தேசிய தலைமை கருதுகிறது. லோக்சபா தேர்தலுக்கு முன் அவர் மேற்கொண்ட என் மண் என் மக்கள் யாத்திரை மாநிலம் முழுவதும் கட்சியின் வளர்ச்சிக்கு பேருதவியாக இருந்தது. இதன் பயனாக மக்களவைத் தேர்தலில் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு பாஜகவிற்கு கூடுதல் ஓட்டுகள் கிடைத்தன. இதனால் annamalai மீதான தேசிய தலைமையின் நம்பிக்கை பல மடங்கு அதிகரித்தது. இந்த பின்னணியில்தான் annamalaiயை இரண்டாவது முறையாக மாநில தலைவராக தேர்வு செய்யும் ஏற்பாடு நடக்கிறது என்றும், எந்தவித போட்டியுமின்றி ஒருமனதாக அவர் தேர்வு செய்யப்படவே வாய்ப்புகள் அதிகம் என்றும் மூத்த தலைவர்கள் தெரிவிக்கின்றனர். மீண்டும் தமிழக பாஜகவின் தலைவராக annamalai தேர்ந்தெடுக்கப்படுவது குறித்து பாஜக தொண்டர்கள் ஆர்வமாக இருக்கிறார்களோ இல்லையோ, திமுக தரப்பு இதனை கூர்ந்து கவனித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கான மொத்த எதிர்ப்பும் பாஜக தான் என்பதில் அக்கட்சி முழுமையாக உணர்ந்துதான் annamalaiயின் தேர்வை கவனித்து வருகிறது அறிவாலயம் என தெரிகிறது.